பைக்கில் சவாரி செய்து கொண்டே உங்கள் துணிகளை துவைப்பதை கற்பனை செய்து பாருங்கள். ரிச்சர்ட் ஹெவிட் தயாரிப்பு வடிவமைப்பு மாணவரான இவர் ஒரு ஸ்பின் சைக்கிள் உருவாக்கி உள்ளார். நீங்கள் சாதாரணமாக துணி, சோப்பு மற்றும் நீரை ட்ரம்மில் நிரப்பி பத்து நிமிடங்கள் மிதிக்க வேண்டும். பின்னர் அந்த தண்ணீரை கொட்டிவிட்டு சுத்தமான தண்ணீரை நிரப்பி அலசுவதற்காக மீண்டும் ஒரு பத்து நிமிடங்கள் மிதிக்க வேண்டும். அத்துடன் உங்கள் வேலை முடிந்தது. மத்திய ஆப்பிரிக்காவில் உள்ள புருண்டி நகரில் ஒரு அனாதை இல்லத்தில் தன்னார்வ தொண்டில் ஈடுபட்டிருக்கும் போது ஊக்குவிக்கப்பட்டார். அவரது பணிகளில் ஒன்று முப்பது குழந்தைகளின் உடைகளை கையில் துவைக்க வேண்டும். அது மிகவும் கடினமாகவும் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வதாகவும் இருந்தது. ஸ்பின் சைக்கிள் இப்போது இந்த தயாரிப்பை ஆப்பிரிக்காவில் தயாரிக்கவும் பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு விநியோகிக்கவும் ஒரு தொழிற்சாலை அமைக்க திட்டமிட்டுள்ளது.